வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி மாநகராட்சி காமராஜநகர் பள்ளிக்கூட தெருவில் அமைந்துள்ள பருத்திப்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் VAO அலுவலக கட்டிடம் மிகவும் பாழடைந்து மேற்கூரையில் சிமெண்ட் பூச்சுகள் பெயர்ந்து கம்பிகள் தெரிகின்றன. மேலும் சிறுமழை பெய்தாலும் மழைநீர் ஒழுகி குளம் போல் தேங்கிவிடுகிறது. இதனால் ஆவணங்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளன. இக்கட்டிடம் பொது கட்டிடம் சட்டம் கீழ் வருவதால் இதன் உறுதித்தன்மைக்கு இதுவரை சான்று பெறவில்லை. சான்று வழங்குகிற ஆவடி வட்டாட்சியரின் கட்டுப்பாட்டில் உள்ள கட்டடத்திற்கே இந்நிலை. மேலும் இக்கட்டிடம் எப்போது வேண்டுமானாலும் இடியும் நிலையில் உள்ளதால் இங்கு வரும் பொதுமக்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஆகவே ஆவடி வட்டாட்சியர் அவர்கள் தக்க நடவடிக்கை எடுத்து பொதுப்பணித்துறையினரை இக்கட்டிடத்தை சீரமைத்து தர உத்தரவிட பொதுமக்கள் கோருகின்றனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.